ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஒரு ஃபுல் டே எப்படி போகுது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து சாணியெல்லாம் தொளிச்சு விட்டு கூட்டி விடுறது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு வேலையாகவே இருக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்து தண்ணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாணியை கரைச்சி போட்டிருந்தேன். ஏன்னா புதன்கிழமை சா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். செவ்வாய்க்கிழமை, வியாழங்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைமில் தலை குளிச்சிடுவேன். மற்ற டைம்லலாம் மூ ஏதாச்சும் க க விசேஷத்துக்கு போகணும், அதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் போகணும் அப்படின்னா மட்டும் தலை குளிச்சிடுவேன். அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் காலையில் இந்த மாதிரி எழுந்து தண்ணி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன். ஏன்னா நம்ம மற்ற வேலை பார்க்கறதுக்குள்ள தண்ணி காஞ்சிடும், குளிச்சிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. ஃபஸ்ட் தண்ணி என்னால் குளிக்க முடியாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கிறாப்புல இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் தண்ணியை காய வச்சு தான் குளிப்பேனே நான். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு விட்டாச்சு. தண்ணி வந்தது, எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வெளி குடிக்கிறதுக்கு தண்ணி ஃபஸ்ட்டு பிடிச்சிடலாம், ஏன்னா எப்போ நிற்குனே தெரியாது, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா தண்ணி நின்றுடும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறதுக்கு தான் பிடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் மற்ற எல்லா யூசேஜுக்குமே தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே பிடிச்சி முடிச்சுட்டு என் கூடவே குட்டி பொண்ணுமே இன்றைக்கி எழுந்துட்டாங்க. அவங்களுமே ரொம்ப ஜாலியாக எழுந்துட்டாங்க. இதுதான் நான் போட்ட சிம்பிள் அண்ட் ஈஸி கோலம். அதுக்கப்புறம் கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் துவச்சி காய நல்லா காஞ்சிட்டு, அடிக்கிற வெயிலுக்கு பன்னெண்டு மணிக்கே நல்லா காஞ்சி போகுது. ஒரு பத் ஒம்பது மணி அந்த மாதிரி எட்டு எட்டரைக்கு தண் காய போட்டு வச்சுருந்தேன். ஒம்பது மணிக்கெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அது வந்து பக்கத்து வீட்டு துணி, இது வந்து நம்மளது துணி. நான் வந்து இப்போது ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு இருக்கும். இந்த டைமில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு, ஏன்னா ரொம்ப காஞ்சிச்சின்னா வெளுத்தாப்புல ஆகிடும் துணிங்க அப்படின்றதுனால எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துடலாம். இந்த புடவை எடுக்கிறது தான் கஷ்டமே. நிறைய புடவை கீச்சி இருக்குது, அதனால திட்டெல்லாம் கூட வாங்கியிருக்கேன் நான். அதனால அந்த புடவைய மட்டும் பார்த்து பொறுமையாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொறுமையாக எடுத்துகிட்டு இருந்தேன். என் துணி கிழிஞ்சா கூட அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ண மாட்டேன். அவங்க துணி கிழியாமல் அவ்வளோ பார்த்து பத்திரமா பொறுமையாக எடுக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு இருந்தால் ஒவ்வொன்றா எடுத்து முடிச்சுட்டு சரி இதை மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு இருந்தேன். துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு எடுத்துன்னு வந்து போட்டதுமே, ஏன்னா வெயிலில் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது வெளியே அப்படின்றதுனால உள்ளே இருக்கிற வேலை சமையலும் ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன். அதனால் இந்த துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா சில்லுன்னு காற்று அடித்த வெயிலுக்கு நல்லா மழை பெஞ்சிட்டு ஜோன்னு மழை பெஞ்சிருந்து போட்ட கோலமெல்லாம் கூட அழிஞ்சே போச்சு.
நல்ல மழை. இது இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. போக போக நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. காற்று நல்லா சில்லுன்னு அடிச்சிச்சு. சரி ஆட்டுக்குட்டை பிடிச்சிட்டு வரலான்னு போகலான்னு போனால் நின்று போச்சு மழை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கேயே விட்டுட்டு குட்டி பொண்ணு இந்த மழை சவுண்டு கேட்டதும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மேலே சீட்டு இருக்கிறதுனால டம டம டமான்னு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டில் இவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நான் அவங்கள தூக்கிக்கிட்டே போய் ஆட்டுக்குட்டி என்ன நிலமையில இருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். பார்த்துட்டு உள்ளே கட்டலான்னு சொல்லிட்டு பார்த்தா மழை நின்றுடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு மழை பெஞ்சு நின்னதுனால வாசலுக்கு தண்ணி போடுற ஒரு வேலை மிச்சம், செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுற வேலையும் மிச்சம். ரொம்ப சில்லுன்னு சூப்பராக இருந்தது கிளைமேட்டே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட்டுங்களெல்லாம் பிடிச்சின்னு வந்து இந்த சைடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் கட்டினதுக்கு அப்புறமா தான் மழை பெஞ்சிருந்து. வீடியோக்கு எடிட்டிங்கில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சி, கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. இவன் ஆட்டெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அப்படி உக்காரலான்னு உக்காஞ்சதுக்கு அப்புறமா தான் மழை பெஞ்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை ஆட்டை பிடிச்சிட்டு வந்து அதுங்க வந்து சரியான ஆட்டை கட்டுறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அதுங்க அப்படியே சுற்றிக்கிறாங்க மண்டைங்களெல்லாம் வெளியே. அந்த மண்டெல்லாம் கொல்லிமோட்டில் எங்கன்னா கட்டினா அப்படியே மண்டையில் சுற்றிக்கிறாங்க. அப்படின்னால அதை அவுக்கிறதுக்கே யோ ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அவங்க அவுக்கிறதுக்கே ஆகிடும். சரின்னு சொல்லிட்டு பிடிச்சின்னு வந்து கட்டி விட்டுட்டேன். சாமியுமே கும்பிட்டு விட்டுட்டேன். இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ தான். எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கட்டிட்டு அதுக்கப்புறமா சில்லுன்னு மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் சில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெளியவே உக்காஞ்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தோம் நானும் குட்டி பொண்ணும் கொஞ்ச நேரம். அப்படியே விளையாடி முடிச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம், ரொம்ப இது பண்ணி குழம்பு தனியாக சாதம் தனியாக அந்த மாதிரி வைக்க வேணாம், எதாவது எக் ரைஸ் அந்த மாதிரி எதனா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இது செய்யலாம் அது செய்யலான்னு நம்ம ஒன்று நினைப்போம், கடைசியில் சிம்பிளாக ஏதாச்சும் ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கொத்தவரக்காய் குழம்பு சாதம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது செய்ய முடியல. ஏன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தாப்புல இருந்தது. சாமி காலையிலே எழுந்ததுனால எல்லா வேலையும் முடிச்சிக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகிப்போச்சு. அதனால் சிம்பிளாக ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பாத்திரம் இவ்வளோ பாத்திரம் இருந்தது, எல்லா பாத்திரத்தையும் கழுவி கவிழ்த்துட்டேன். இது வந்து ஈவினிங்காக எடுத்த வீடியோ தான். ஈவினிங்கும் பா குட்டி பொண்ணுக்காக தண்ணி காய வச்சு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு எத்தனை டைம் குளித்தாலுமே உடம்பு அசதியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால குட்டி பொண்ணுக்காக தண்ணி காய வச்சுட்டு இருந்தேன். தண்ணியெல்லாம் காய வைக்க பார்க்குறப்போ வானம் அவ்வளோ சூப்பராக இருந்தது, காக்கங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன தான் ஆயிரம் இது இருந்தாலும் அந்த கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். மழை பெஞ்சு விட்டதுனால ரொம்ப ஈரமாக இருந்தது. சரி அதில் பெருக்கி மட்டும் விட்டுடலாம், கோலம் போட்டோம்னா திரும்ப மழை வந்து அலைஞ்சி தான் போக போகுது அப்படின்றதுனால வெறும் வாசலை மட்டும் கூட்டி விட்டுட்டு பாத்திரமெல்லாம் இருந்தது மழை வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். ஏன்னா மழை வந்து நனைஞ்சிடுச்சுன்னா அது திரும்ப காய வைக்கிறது கஷ்டம். தண்ணி வேறு சத சதன்னு ஒழுகும் பாத்திரத்துலேருந்து. அப்படின்னால மழை வர்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டுட்டேன். என் கூட சேர்ந்து குட்டி பொண்ணும் கூட்டுறேன்னு சொல்லிட்டு தொடப்பத்தை பிடுங்கி வச்சு விளையாடிட்டு இருந்தால் அவளை எல்லாம் சமாதானப்படுத்தி எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சுட்டு சூடாக மழைக்கு மழை வந்தாலே சூடாக ஏதாச்சும் சாப்பிடணுன்னு எனக்கு தோணும். நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப அல்லது நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் சில்லுன்னு மழை வந்துச்சுனாலே அம்மா கேவுரு மாவு போண்டா, அப்படி இல்லைன்னா நார்மல் ப கீரை போண்டா அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. சூடாக காஃபி டீ ஏதாச்சும் போட்டு கொடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்குமே அது தோணுச்சு அப்படின்னால சிம்பிளாக ஒரு காஃபி சுட சுட காஃபி மட்டும் போட்டு நேந்திரம் சிப்ஸ் இருந்தது, அதை வச்சுமே சாப்பிட்டு முடித்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டு இருந்தோம்ல, அதெல்லாமே கும்பிட்டு முடிச்சுட்டு பார்க்குறப்ப இந்த மாதிரி தான் இருந்தது. இது வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு போல் இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முருகருக்கு எப்போவுமே நான் முருகருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சிருவேன். அவருக்காக ஓம் போட்ட விளக்கு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், இன்னும் அது செட்டே ஆகலை. ஏன்னா இந்த அகல் விளக்கில் வச்சோம்னா எண்ணெய் அப்படியே கீழே ஒழுகி வந்துடுது. அது ஒழுகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் ப்ளீஸ். வீடியோ பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு எக் ரைஸ் செஞ்சிட்டேன். நான் வந்து இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் செய்வேன். காய்கறி எல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சு முடித்தாச்சு. இந்த மாதிரி தான் நான் செய்வேன். எப்படின்னா எல்லா காய்கறியும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா முட்டை உடச்சி வச்சு அதில் வந்து சாதம் போட்டு கிளறிடுவேன். அப்படி இல்லைன்னா அப்படியே முட்டை பொரியல் மாதிரி வச்சுடுவேன். இது கூட சாம்பார் அல்லது காரக்குழம்பு எதுனா வச்சு சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.